அனைவருக்கும் வணக்கம். மித்ரா தமிழ் டெக் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதியினரும், அதாவது கிராமப்புற பகுதியான ஊராட்சி பகுதியில் இருப்பவர்கள் மற்றும் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் இருப்பவர்கள் என அனைவரும் ஆன்லைன் மூலமாக வீட்டு வரி, குடிநீர் வரி, தொழில் வரியினை கட்டும் வசதி கொண்டு வரப்பட்டுள்ளது. கிராமப்புற பகுதியான ஊராட்சி பகுதியில் வசிப்பவர்களுக்கு கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் ஆன்லைனில் வரி செலுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன் நேரடியாக அந்தந்த கிராம ஊராட்சி அலுவலகத்தில் சென்றுதான் வீட்டு வரி, குடிநீர் வரி, தொழில் வரி செலுத்த வேண்டியிருந்தது. பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதியில் வசிப்பவர்களுக்கு வீட்டு வரி, குடிநீர் வரி, தொழில் வரியினை நாமளே ஆன்லைன் மூலமாக கட்டிக்கொள்ளலாம். இது பற்றிய முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்டோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க் மூலமாக இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து கிராம ஊராட்சியில் உள்ளவங்க எப்படி வரி செலுத்துறது அப்படிங்கிறத பற்றி முதல்ல பார்ப்போம். டாப்பில் வந்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம லாங்குவேஜ் மாற்றிக்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. தமிழ் அல்லது இங்கிலீஷில் மாற்றிக்கிறலாம். அதுக்கப்புறம் அங்கே கீழே வந்து அப்படின்னா சொத்து வரி, உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்க, விரைவாக வரி செலுத்த, வரி செலுத்திய விவரங்களை பார்க்க அப்படின்னு ஒரு 4 ஆப்ஷன் இருக்கும். சொத்து வரினா என்ன அப்படின்னா நம்ம இடத்தினுடைய வரி வந்து எவ்வளோ வரும், நம்ம ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ ரேட்டு வரும் அப்படிங்கிறத நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்க, நம்ம எதுவும் பெண்டிங் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நிலுவைத் தொகையை பார்க்க செலக்ட் பண்ணி பார்க்கணும். விரைவாக பணம் செலுத்த, அதாவது நமக்கு வந்து டைரெக்டாக எல்லாமே தெரியும், அதாவது வரி விதிப்பு என்ன தெரியும் அப்படின்னா நம்ம டைரெக்டாக போயிட்டு விரைவாக வரி செலுத்த அப்படிங்கிற ஆப்ஷன் மூலம் நம்ம பண்ணிக்கலாம். ஏற்கனவே வரி செலுத்தியிருந்தோம் அப்படின்னா வரி செலுத்திய விவரங்களை பார்க்க அப்படிங்கிற ஆப்ஷன் மூலம் போயிட்டு பார்த்துட்டு பிரிண்ட் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். நம்ம புதுசாக வரி செலுத்துகிறோம் அப்படிங்கிறதுனால, ஏன்னா இப்போ கிராமப்புறத்தில் இப்போ தான் புதுசாக வந்திருக்கு, அதனால் நிறைய பேருக்கு அந்த வரி விதிப்பு என்ன எதுக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டாவது ஆப்ஷன் என்ன, உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்க அப்படிங்கிற ஆப்ஷன் மூலம் போய் நம்மளுடைய வரி விதிப்பு எண் அப்படி என்ன என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிறணும். ஏன்னா இது எல்லாருக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே கட்டியிருந்தால் அவருக்கு தெரியும். நம்ம இது புதுசாக இந்த வருஷம்தான் புதுசாக கட்டுறோம் அப்படிங்கிறதுனால வரி விதிப்பு என்கிறது தெரியறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். உள்ளே போனீங்க அப்படின்னா இது மாதிரி வந்துடும். அதில் வந்து சொத்து வரி, குடிநீர் வரி, தொழில் வரி, வரி அல்லாதது அப்படின்னு நிறைய ஆப்ஷன் மேலே வரும். நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு சொத்து வரி. சொத்து வரின்னா அதாவது வீட்டு வரி. ஃபஸ்ட்டு மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பிளாக், என்ன பிளாக்குங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறோன்னா, அப்புறம் நம்ம ஊர், நம்மளுடைய கிராமம் எது அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறோங்க.
அதுக்கப்புறம் நமக்கு வந்து வரி விதிப்பு எண் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த வரி விதிப்பு எண்ணை போட்டு நம்ம வந்து உள்ளே போகலாம். தெரிய வாய்ப்பு இல்லை அப்படின்னா நம்மளுடைய டோர் நம்பர் கண்டிப்பாக ஒரு வீட்டினுடைய டோர் நம்பர் கண்டிப்பாக தெரியும். அதனால இப்போ டோர் நம்பரை கொடுத்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி உள்ளே போவோம். கேப்சா கோடு கொடுத்துக்குங்க. இதுமாதிரி வரி விதிப்பு எண் கொடுத்துட்டு உள்ளே பண்ணிங்கன்னா அது மாதிரி டீட்டெயில்ஸ் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா வரிசை எண், வரி விதிப்பு எண், பெயர், வார்டு எண், கிராமத்தின் பெயர், தெரு பெயர் அப்படின்னு வந்துடும். அந்த ரெண்டாவது பாருங்க இருக்க வரி விதிப்பு எண்ணுன்னு, அதே நமக்கு முக்கியமான ஒரு இது. அந்த நம்பர் தான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா பின்னாடி அதுக்கப்புறம் கட்டுறதுக்கெல்லாம் நம்ம வரி விதிப்பு எண் கொடுத்து தான் நம்ம வந்து பணம் கட்டுற மாதிரி இருக்கும். அதில் வியூ பே அப்படின்னு இருக்கு. நம்ம பே கொடுத்து உள்ளே போயிட்டோம் அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக, அந்த நபருடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே அதில் வந்துடும். பேர் என்ன, உங்களுடைய சர்வே நம்பரு, கதவு என்ன, என்ன ஓட்டு வீடா கூரை வீடா, இது மாதிரி இந்த எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் கொடுத்துருவா. எவ்வளோ சதுர அடி இருக்குது, எந்தெந்த வருஷம் வந்து இன்னும் கட்டாமல் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் அதில் வந்துடும். அதில் என்ன அப்படின்னா போன அதாவது 2022 to 23லேருந்தே நம்ம ஆன்லைனுக்கு வந்திருக்கு கிராமப்புறத்துக்கு. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதை வந்து யாருமே கட்டியிருக்க மாட்டாங்க ஆன்லைனில். புதுசுங்கிறதுனால யாருக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை, கட்டியிருக்க வாய்ப்பும் இல்லை. அதனால் நீங்கள் வந்து பார்த்து இப்போ இந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு வந்து கட்ட வேண்டிய பெண்டிங், ஒரு வருஷத்துக்கு சேர்த்து இந்த வருஷத்தோடு சேர்த்து 2 வருஷத்துக்கான அமௌண்ட்டு கட்ட வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கட்டணும் அப்படின்னா பேன்னு கொடுத்து உள்ளே போகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கஸ்டமரோட நேம் வந்து இங்கிலீஷில், அதாவது ஆங்கிலத்தில் வந்து இங்கே டைப் பண்ணணும். அப்புறம் வந்து அவங்களுடைய மொபைல் நம்பர், இது எனி மொபைல் நம்பர்னு கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த ஊராட்சியில் கொடுத்த மொபைல் நம்பர் கொடுத்தா ஒரு நல்லது. மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மெயில் ஐடி, அது கீழே மாவட்டம், பிளாக்கு, ஊர் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரி விதிப்பு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்துடும். அது கீழே நீங்கள் எதுவுமே செலக்ட் அடிக்க வேண்டியதில்லை. பேர், ஃபோன் நம்பர், மெயில் ஐடி இது மூணையும் அடிச்சுட்டு கீழே வந்து அந்த கேப்சா கோடை அடிச்சுட்டு சர்ச்சுன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடும்.
இதில் வந்து நீங்கள் இப்போ ஒரு வருஷத்துக்கு மட்டும் வேணும்னாலும் கட்டணும்னாலும் கட்டிக்கிறலாம். ஆனால் அது நமக்கு தேவையில்லை. 2 வருஷம் கட்டி தான் எப்படியாவது நம்ம கட்டி தான் ஆகணும். அப்படிங்கிறதுனால 2 வருஷத்தை செலக்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட்டு அப்போ அமௌண்ட்டு எல்லாமே வந்து அதில் பேமெண்ட் வந்து ஆன்லைன் கொடுத்துக்கிறேங்க. ஆன்லைன் கொடுத்துட்டு பே அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அமௌண்ட்டு கட்டுறதுக்கான வெப்சைட்டு போகும். இதில் வந்து நீங்கள் நிறைய ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதில் இருந்து நீங்கள் கட்டிக்கிறலாம். வேலட் இருக்குது, யூபிஐ இருக்குது, நெட் பேங்கிங் இருக்குது, டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு எல்லாமே இருக்குது. இதில் வந்து நீங்கள் கிரெடிட் கார்டோ அல்லது டெபிட் கார்டோ அல்லது நெட் பேங்கிங்லையோ கட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக சார்ஜ் வந்து பிடிக்கிறாங்க. நெட் பேங்கிங் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸிங் ஃபீஸுன்னு 20 ரூபா, அதுக்கு ஜிஎஸ்டி வந்து 3 ரூபா காசு, அதாவது 23 24 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா ஆகும். இது வந்து பில்லில் வந்து வராது இந்த அமௌண்ட்டு. அதனால் நம்ம வந்து அதிகபட்சம் வந்து யூபிஐ அல்லது வேலெட்டு இதில் வந்து கட்டிங்க. யூபிஐ வேலெட்டில் வந்து ஃப்ரீ தான், இப்போதைக்கு சார்ஜ் பிடிக்கல. யூபிஐ தான் பெஸ்ட்டு. யூபிஐ செலக்ட் பண்ணிவிட்டு யூபிஐ ஐடி கொடுத்துக்கிறோங்க. உங்களோட யூபிஐ ஐடி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைலுக்கு வந்து அந்த லிங்க் வந்து வந்துடும். அதாவது நம்ம நார்மலாக கூகுள் பேயோ ஃபோன்பேலையோ எப்படி நம்ம பணம் கட்டுறோமோ அதே மாதிரி தான் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த டைம் வந்து ஓட ஆரம்பிச்சிடும். இந்த ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே அதை கட்டி ஆகணும். உங்கள் மொபைலுக்கு வந்து லிங்க் வந்துருக்கும். அந்த லிங்கில் வந்து ஓகே பண்ணி நம்ம பாஸ்வேர்டு கொடுத்து அதை ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா சரியாயிரும். இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, அந்த டயத்தில் வரைக்கும் எரர் ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப போய் நீங்கள் வந்து அதை பணம் கட்ட முடியாது. ஒரு 60 நிமிஷம் 30 நிமிஷம்னு சொல்லுவாங்க. அது ஒரு நாள் ஆயிடுது. அதுக்கப்புறம் திருப்பி தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே, அதான் பணம் கட்டி முடிஞ்சிச்சு. இந்த ரிசிப்ட்டு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கஸ்டமருக்கு வந்து நம்ம அவங்க வந்து ஏற்கனவே கட்டியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது நம்ம கட்டிட்டோம். வருஷத்துக்கு ஒரு தடவை அதை கட்டுற மாதிரி இருக்கும். திருப்பி போய் கட்ட போகணும்னு பார்த்தோம்னா அது ஏற்கனவே கட்டியிருக்கணும் வந்துடும். அது எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னா, ஃபஸ்ட்டில் இருக்குல்ல ஒரு 4 ஆப்ஷன், அதில் உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்கணும்னு போயிருக்கும்ல, அதில் போயிட்டு மறுபடியும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து, அதாவது மாவட்டம், பிளாக்கு, ஊரெல்லாம் கொடுத்து டோர் நம்பர்லாம் கொடுத்து உள்ளே வந்தோம் அப்படின்னா கீழே பாருங்கள், அந்த வரி எண், வரி விதிப்பு எண், பெயர், வார்டு எண் இருக்குல்ல. லாஸ்ட்டில் பாருங்கள் சேல்னு ஒன்று இருக்குது. சேலில் பார்த்தீங்கன்னா வியூ மட்டும்தான் இருக்கும். இந்த வியூ மட்டும் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஏற்கனவே அவங்க வந்து பணம் கட்டிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். பணம் கட்டாமல் இருக்கிறவங்களுக்கு மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னா வியூ அண்டு பே ரெண்டு ஆப்ஷனுமே அதில் இருக்கும். அதனால நம்ம வந்து அது மூலமாக தெரிஞ்சுக்கலாம் பணம் கட்டிட்டாங்களா கட்டலையான்னு. அது முடிஞ்சிச்சு. விரைவாக வரி செலுத்த அப்படின்னா அதில் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக் டைரெக்டாக போயிடும். இப்போ வந்து நம்ம அந்த வரி விதிப்பு எண் தெரிஞ்சிருக்கணும். இப்போ பேன்னு கொடுத்துட்டா அப்படின்னா அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த பேர் English and mobile number, mail ID இது மூணையும் கொடுத்துட்டு கீழே மாவட்டத்தின் பெயர், பிளாக்கு, ஊர் இதை செலக்ட் பண்ணிவிட்டு வரி விதிப்பு எண் இதில் வந்து கண்டிப்பாக வரி விதிப்பு எண் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம டைரெக்டாக வந்து கட்ட முடியும். இதில் வந்து அந்த டோர் நம்பர் கொடுத்து செலக்ட் செக் பண்ணி பார்க்குறது எல்லாம் வந்து இதில் முடியாது. வரி விதிப்பு எண் டேரெக்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதன் மூலமாக போயிட்டு நம்ம பேமெண்ட் பண்ணிக்கிறலாம். அடுத்து வந்து இன்னொரு ஆப்ஷன் இருக்குது பாருங்க. அது வந்து என்னென்னா வரி செலுத்திய விவரங்களை பார்க்க. இது என்ன அப்படின்னா நம்ம ஏற்கனவே வரி, அதாவது வரி கட்டியிருந்தோம் அப்படின்னா நம்ம டைரெக்டாக போய் பிரிண்ட் வேணும்னா எடுத்துக்கிறலாம். விரைவாக வரி செலுத்திய விவரங்களை பார்க்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வரி வகை, அதாவது வீட்டு வரியா, சொத்து வரிங்கிறது வந்து வீட்டு வரி, வீட்டு வரியா இல்லை குடிநீர் வரியா, தொழில் வரியா, வரி அல்லாததா, நம்ம என்ன அது பார்க்கணுமோ அதை கொடுத்து பார்த்துக்கலாம். இப்போ சொத்து வரி அப்படின்னா சொத்து வரி கொடுத்துட்டு மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கிறோங்க. ஒன்றியம், ஊர் கொடுத்துட்டு இதில் வந்து நமக்கு வரி விதிப்பு எண் தெரிஞ்சிச்சு அப்படின்னா வரி விதிப்பு எண் கொடுக்கலாம். அல்லது ரசீது எண் தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரசீது எண் கொடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வரி விதிப்பு எண் வந்து நமக்கு முக்கியம். எல்லாத்துக்குமே வரி விதிப்பு எண் தான் கேட்பாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து கட்டுறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. வரி எண் கொடுத்துட்டு ஷோ கொடுத்தீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் காட்டும். நம்ம பிரிண்ட் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ வீட்டு வரிங்கிறது வந்து வருஷத்துக்கு ஒரு திருப்பு தான் கட்ட போகிறோம். நம்ம ஒரு திருப்பி எடுத்துகிட்டு அதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி தேவைப்படுது அப்படின்னா திரும்ப நம்ம வந்து பணம் வரி கட்ட முடியாது. ஏற்கனவே கட்டின ரசீதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து நீங்கள் ஒரு டைம் கட்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் போயிட்டு ரசீது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம ஊராட்சி அலுவலகத்தெல்லாம் போய் வாங்க முடியாது. நம்ம ஒரு ஃபஸ்ட்டு கொடுக்குற ஒரு காப்பி எடுத்து வச்சுட்டு அது செராக்ஸ் எடுத்து வச்சு அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய இடத்துல வந்து ஒரிஜினல் காப்பிலாம் கேட்குறாங்க. நம்ம ஒரு திருப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இப்போ அந்த பிரச்சனை கிடையாது. நம்ம எத்தனை காப்பி வேணும் எடுத்துக்கிறலாம்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா குடிதண்ணீர் வரி எப்படி செலுத்துறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த சொத்து வரி செலுத்தின அதே பேஜில் போயிட்டு குடிநீர் வரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கிறேங்க. அதில் வந்து மாவட்டம், பிளாக்கு, வில்லேஜ் இதை செலக்ட் பண்ணிவிட்டு குடிநீர் இணைப்பு எண் அப்படின்னு ஒன்று ஒவ்வொரு வீட்டுக்கும் இருக்கும். அந்த குடிநீர் இணைப்பு எண்ணை கொடுத்துட்டு, அல்லது தெரியலை அப்படின்னா மொபைல் நம்பரோ அல்லது டோர் நம்பரோ கொடுத்து நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் என்ன அப்படின்னா இன்னும் வந்து அந்த குடிநீர் வரி சம்மந்தமானது இன்னும் வந்து சரி வர வந்து செயல்படலை. கூடிய விரைவில் அப்டேட் பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ வந்து அதை நம்ம ஃபுல்லாக பார்க்க முடியாது. அதை அப்டேட் பண்ணதுக்கு அப்புறமே நம்ம வீட்டு வரி எப்படி கட்டுறோமோ அதே ப்ராசஸ் தான், அதில் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி தான் தொழில் வரியும். தொழில் வரியை செலக்ட் பண்ணிவிட்டு மாவட்டத்தின் பேர், பிளாக்கு, வில்லேஜ் நேமு, அப்புறம் வரி விதிப்பு எண் அல்லது கதவு எண் இதை கொடுத்துட்டு சர்ச் பண்ணி செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி தான் நம்ம வீட்டு வரி எப்படி கட்டணுமோ அதே மாதிரி அதே ப்ராசஸ் தான் இது இருக்கும். கட்டி நம்ம பிரிண்ட் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பேரூராட்சியில் வந்து எப்படி பணம் கட்டுறது, அதாவது வீட்டு வரி, குடிநீர் வரி கட்டுறது அப்படி. இதுக்கான லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். அதை பயன்படுத்தி இந்த பேஜுக்கு வந்துடுங்க. இதில் வந்து பேரூராட்சி ஏரியாவில் உள்ளவங்க வந்து அனைவரும் இதில் வந்து ஆன்லைன் மூலமாக பணம் கட்டிக்கலாம். நம்ம வீட்டில் இருந்தால் பணம் கட்டிக்கலாம். இதுக்காண்டி நீங்கள் பேரூராட்சி அலுவலகம்லாம் போக வேண்டியதில்லை. இது சொத்து வரி, குடிநீர் இணைப்பு, தொழில் வரி, இது மாதிரி எல்லாமே அதில் இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட் குயிக் பே அப்படிங்கிற ஆப்ஷன் மூலமாக போயிட்டு பே tax அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து டைரெக்டாக பணம் கட்டுற ஏரியா தான் போகும். அந்த மற்ற இது கிராம இதில் மாதிரி செலக்ட் பண்ணி சர்ச் பண்ணிலாம் பார்க்க முடியாது. நேம் கொடுத்துட்டு மொபைல் நம்பரு, மெயில் ஐடி, அதுக்கப்புறம் எந்த மாவட்டமோ அதை கொடுத்துக்கிறேங்க. அப்புறம் பேரூராட்சி நேம், எந்த பேரூராட்சியோ அந்த பேரூராட்சி நேமை கொடுத்துக்கிறேங்க. அப்புறம் tax டைப், நம்ம வந்து என்ன வரி, வீட்டு வரி கட்டுறோமா இல்லை குடிநீரா இல்லை சொத்து வரியாங்கிறத, தொழில் வரியாங்கிறத பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அந்த வரி விதிப்பு எண் அது வந்து இதில் டைப் பண்ணணும். வரி விதிப்பு எண் வந்து கண்டிப்பாக இது எல்லாருக்கும் அவங்க பில்லில் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு ஏற்கனவே ஆன்லைனில் இருந்ததுனால கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பில்லில் வந்து டாப்பில் மேலே பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை கொடுத்து கேப்ஸ் லெட்டர் கொடுத்து அந்த கேப்ஸ் லெட்டர் கொடுத்துட்டு உள்ளே வந்தீங்க அப்படின்னா அந்த கஸ்டமருக்கான அனைத்து டீட்டெயில்ஸ், எவ்வளோ பணம் கட்ட வேண்டியிருக்கு வீட்டு வரி அப்படிங்கிற முழு விவரமும் அதில் வந்து பேன்னு கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் வந்துருக்கும். நம்ம வந்து மேக்ஸிமம் யூபிஐயில் கட்டிக்கிற பாருங்கள். யூபிஐயில் கட்டினீங்கன்னா தான் ஃப்ரீ. மற்ற எல்லாம் ப்ராசஸிங் சார்ஜ் அது இதுன்னு பிடிக்கிறாங்க. யூபிஐ ஐடியை டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம மொபைலுக்கு வந்து ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க் மூலமாக அந்த பணத்தை கட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சு டைம் இருக்குது. ஓகே கட்டிட்டோம்னா சக்ஸஸ்ஃபுல்னு வந்து டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த பில்லு வந்துடும். அந்த பில்லை வந்து நம்ம பிரிண்ட் எடுத்துக்கலாம், இல்லை பிரிண்ட் சேவ் பண்ணுறனாலும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.